என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை நமக்கு மாத சிவராத்திரியும் சுவாதி நட்சத்திரமும் அற்புதமா இருக்குது. இந்த நாள்ல நேத்திர ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று முழுவதும் உயிர் இல்லை. அதனால இந்த நாள் சுபகாரியம் செய்ய உகந்த நாள் இல்லை, வழிபாட்டுக்கு உகந்த நாள், பரிகாரம் செய்ய உகந்த நாள். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த நாள்ல சுவாதி நட்சத்திரம் நமக்கு இருக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னால murugan ஞாபகம் வரும். ராகு காலம், துர்க்கையம்மன். காலையில முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. ஆறு செவ்வாழை பழம் வெற்றிலை களிப்பாக்கு முருகப்பெருமானுக்கு கொடுத்து நிவேதானம் செய்து உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறேன். செவ்வாய்க்கிழமைனா ராகு காலம் மாலை மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இந்த நேரத்துல உங்க ஊருக்கு அருகாமையில கோவில் திறந்துருந்துச்சு அப்படின்னா இங்க துர்க்கை அம்மன் இருக்கும். அந்த துர்க்கை அம்மனுக்கு ரெண்டு விளக்கு ஏத்துங்க. தாளம்பு குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணு. காரிய தடை நிவர்த்தியாகும், மங்களங்கள் உண்டாகும். உங்க ஊருக்கு அருகாமையில நரசிம்மர் சுவாமி இருந்தார் அப்படின்னா தவறவே விடாதீங்க. நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுவாதி இந்த நாள்ல மாலை நேரத்துல நரசிம்மருக்கு கொஞ்சம் பானக்கரம் ரெடி பண்ணி துளசி சாத்தி அவர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணி உங்க பேர்லையும் அர்ச்சனை பண்ணுங்க. வாழ்க்கையில லட்சுமி கடாட்சம் உண்டாகும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் கண்டிப்பாக நிவர்த்தியாகும். உடல் பிணி நீங்கும், மனப்பிணி நீங்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த கடன் பிரச்சனைங்கிற மன வேதனை நீங்க அடைஞ்சிட்டு இருக்கு, மன வேதனையா இருக்கு எனக்கு கடன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தொல்லைகள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அற்புதமான இந்த செவ்வாய்க்கிழமையில நமக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். மாத சிவராத்திரி மாலை நேரத்துல சிவபெருமானை வழிபடுங்க. அணையா தீபம் ஒண்ணு ஏத்துங்க சிவபெருமானுக்கு. இல்லைன்னா சிவபெருமான் ஆலயத்திலே இல்ல சிவபெருமான் சன்னதியில இருந்தாலும் சரி, எந்த கோவில்ல வேணுமா சிவபெருமான் இருப்பார். அங்கே சிவபெருமானுக்கு அந்த கோவிலுக்கு தீபத்திற்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, நெய் வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு பசியோடு இருப்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாத சிவராத்திரி சுவாதி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை அற்புதமா நமக்கு அமைஞ்சிருக்கு. தவற விடாத அன்பு உறவுகளே.